ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா கழுத்து கருமை சரியாக இயற்கை வழிமுறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கோடையில் பார்த்தீங்கன்னா இதனுடைய தன்மை இன்னும் அதிகரிக்கும். சிலருக்கு கழுத்தில் ஏற்படும் கருமை ஹார்மோன் பிரச்சனையாலும் ஏற்படலாம். அதற்கான வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் மருத்துவரை அணுகிறது நல்லது. இப்போ இயற்கையான முறையில் எப்படி செய்ய செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கற்றாழை கற்றாழையில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கு. இது கழுத்தில் உள்ள கருமையை அகற்றி இறந்த செல்களை நீக்கி சருமத்தை மென்மையாக்கும். கற்றாழையில் உள்ள ஜெல்லை எடுத்து நீங்கள் கழுத்தை சுற்றி அப்ளை செய்யணும். அதை நீங்கள் மசாஜ் செய்கிற மாதிரி செய்யணும். இதை இருபது இருபது நிமிடம் செஞ்சுட்டு அதை அப்படியே விட்டுடணும். பின்பு நீங்கள் குளிர்ந்த தண்ணீரில் இதை கழுவ வேண்டும். குறிப்பிட்ட நாட்கள் இடைவெளியில் இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் கழுத்தோட கருமை படிப்படியாக குறையும். பால் சருமத்தை சுத்தமாக்க உதவும். காய்ச்சாத பாலை நீங்கள் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. அதை பஞ்சில் நனைத்து கழுத்தை சுற்றி நல்லா துடைத்து எடுக்கணும். இறந்த செல்களும் இதனால் நீங்கும். இதை இருபதுலேருந்து முப்பது நிமிடம் அப்படியே விட்டுறணும். பின்பு கழுவுனீங்க அப்படின்னா கழுத்தோட கருமை முழுமையாக நீங்கும். இதை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் செய்து வரணும். காய்கறிகள், பழங்களை நீங்கள் அதிகம் சேர்த்துக்கணும். சருமத்திற்கு இதனால் ஊட்டமும் பொலிவும் ஏற்படும். எண்ணெயில் பொரித்த உணவுகள், ஜிங்க் உணவுகள் இவைகளை தவிர்க்க வேண்டும். அடிக்கடி தண்ணீர் அருந்த வேண்டும். தயிர், எலுமிச்சை சாறு மற்றும் கடலை மாவை தேவையான அளவு எடுத்து கலந்துக்கணும். இந்த பேஸ்ட்டை கழுத்து கருமை இருக்கும் பகுதியில் முப்பது நிமிடத்திற்கு நீங்கள் பூசிவிடணும். பின்பு இதை கழுவுனீங்க அப்படின்னா கழுத்து கருமை படிப்படியாக நீங்கும். பேக்கிங் சோடாவை இரண்டு அல்லது மூணு டீஸ்பூன் அளவு எடுத்து தண்ணீரில் கலந்து கழுத்து பகுதியில் தடவி சில நிமிடங்கள் நீங்கள் அப்படியே வைத்திருக்கணும். காய்ந்ததும் ஈர துணியால் துடைத்து பின்னர் கழுவ வேண்டும். இதனால் கழுத்தோட கருமை விரைவில் குறையும். இந்த செயல்முறையை சென்சிட்டிவ் சருமம் இருப்பவங்க தவிர்க்க வேண்டும். உருளைக்கிழங்கு இது ஒரு ப்ளீச்சிங் பண்புடையது. அழுக்கு கருமை நீக்கி சருமத்தை சுத்தமாக்கும். சருமத்தின் நிறத்தை சீராக மாற்றும். கரும்புள்ளிகள் நீக்கவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு சிறிய உருளைக்கிழங்கை மைய அரைத்து அதனுடைய சாறை எடுத்துக்கணும். அதை பஞ்சில் தொட்டு கழுத்து பகுதியில் அழுத்தி துடைக்க வேண்டும். காய்ந்ததை கழுவணும். இதனால் கழுத்தோட கருமை குறையும். எலுமிச்சை சாறு கூட சர்க்கரையை சேர்த்து நல்லா குழைச்சிக்கணும். இது கழுத்துக்குள்ளே நீங்கள் ஸ்க்ரப் போல் மென்மையாக தேய்த்து மசாஜ் செய்து குளிர்ந்த நீரில் கழுவி வந்தால் கருமை நிறம் மெல்ல மறைய தொடங்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.